நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். போதை ஒழிப்பு நாள் ஜெயங்கொண்டத்தில் காவல்துறை சார்பில் ஓவியம் கட்டுரை போட்டி மாணவர்களுக்கு அழைப்பு. போதை ஒழிப்பு நாளை முன்னிட்டு ஜெயங்கொண்டம் காவல்துறை சார்பில் ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகள் நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதால் மாணவர்களுக்கு காவல்துறை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல் சரக செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பதாவது, போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தின் சார்பில் அரியலூர் மாவட்டத்தில் பயிலக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி நடைபெறுகிறது. அதன்படி கட்டுரை மற்றும் ஓவியப் போட்டியில் போதைப் பொருட்களும் அவற்றின் தீமைகளும் என்ற தலைப்பிலும், போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு என்ற தலைப்பிலும் பங்கேற்க வேண்டும். கட்டுரை போட்டிக்கு முதல் பரிசாக ரூபாய் நான்காயிரமும், இரண்டாம் பரிசாக மூன்றாயிரமும், மூன்றாம் பரிசாக ஆயிரமும் இரண்டு பேருக்கு வழங்கப்படும். இதேபோன்று ஓவியப் போட்டிக்கும் பரிசுகள் வழங்கப்படும். போட்டியில் பங்கேற்கும் மாணவ மாணவியர்கள் அரியலூர் மாவட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளியில் படிப்பவர்களாக இருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ளலாம். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி வரை ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் உள்ள அட்டை பெட்டிகளில் தங்களது கட்டுரை மற்றும் ஓவியங்களை பெயர் முகவரியுடன் அல்லது கல்வி நிலைய முகவரியுடன் பெற்றோரின் அல்லது கல்வி வளாகத்தின் போன் நம்பருடன் போட வேண்டும். கட்டுரை பத்து பக்கங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஓவியங்கள் ஏ த்ரீ ஏ ஃபோர் அளவில் மட்டுமே இருக்க வேண்டும். அளவு குறைவாகவும் கூடுதல் அளவாகவும் இருக்கக்கூடாது. ஒருவர் இரண்டு போட்டிகளிலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்டுரை ஓவியங்கள் அனுப்பக்கூடாது. தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும். பரிசுகள் ஜூலை முதல் வாரத்தில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களால் மாவட்ட காவல் அலுவலகத்தில் வழங்கப்படும். எனவே மாணவர்கள் போட்டியில் பங்கேற்று பயன்பெறலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.